ஹலோ மக்களே, ஹலோ உறவுகளே, ஹலோ அன்பு நெஞ்சங்களே. இப்படிலாம் எனக்கு பேச தெரியாதுங்க சார், சரிங்களா? சார் அண்ட் மேடம்ஸ், வியூவர்ஸ், எனக்கு இப்படிலாம் வெள்ளம் தடவி பேச தெரியாது. என்ன யதார்த்தம் அதை தான் பேச முடியும். ஏற்கனவே இருக்கிற ஒன்று ரெண்டு சொந்தங்களாலேயே சிரிப்பாக சிரித்து சீரப்பன் குத்திட்டோம். இனிமேல் எங்கள் பொதுமக்களை நம்ம சொந்தங்களேன்னு கூப்பிட்றது? இருக்கிற சொந்தமே எப்படா ஒழியுன்ற ஸ்டேஜில் நான் உட்காந்துருக்கேன். எனக்கு ஒரே ஒரு சந்தம் தான், சந்தேகம்தான். என்னென்னா, நேற்று நைட்டு நான் ரெண்டு வீடியோஸ் போட்டேங்க. எரிமலை சிறகுகள் அதுலேருந்து ஒன்று வந்து ஒரே புகை, சும்மா கொசுவத்தி ஏற்றுனா அது ஒரு வித்தியாசமான ஒரு அந்த தேவலோக புகை மாதிரி தெரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு சின்ன ஒரு ஸ்லிப் எடுத்தேன். இன்னும் ஒன்று இந்த ரத்த தானம் கொடுங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் எடுத்தேன். இது ரெண்டையும் போட்டாங்க. இந்த கொசு புகை வந்து ஒரு முப்பது வியூ போச்சு, இந்த ரத்த தானம் ஒரு வியூவும் போகல. மக்களாகிய நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? இந்த உலகம் ரத்த தானம் கொடுத்து நலமாய் வாழணுங்கிறதையா, இல்லை கொசுத்தி புகை போடுறதையா? ஏன் ஜனங்களே இப்படி இருக்கீங்க? நல்லதை நேசியுங்கள், நல்லதை சுவாசியுங்கள். இது என்னோட தாழ்மையான விண்ணப்பம், வேண்டுகோள். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க. கெட்ட கருத்துக்களை நீங்களும் அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.